ஆந்திர அரசியல் மற்றும் cinema வில் ஆதிக்கம் செலுத்தி வரும் குடும்பம் என்டிஆரின் குடும்பம். அதாவது என் டி ராமாராவ் தமிழ்நாட்டில் எம்ஜிஆரை போல ஆந்திராவில் NTR cinema விலிருந்து அரசியலுக்கு வந்து சில மாதங்களிலேயே முதலமைச்சரானவர். இவரது மகன்தான் ஆந்திர சூப்பர் ஸ்டார் bala krishna. bala krishna வின் மகன்தான் R R R hero junior N T R. N T ராமாராவின் மருமகன்தான் ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் chandra babu naidu. என்டிஆரின் வாரிசாக தன்னை முன்னிலைப்படுத்திதான் chandra babu naidu அரசியல் செய்து வருகிறார். cinema விலும் இவர்களது குடும்பம்தான் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இந்த நிலையில் இந்த லீகசியை தற்போது கையில் எடுத்துள்ளது பாஜக. இந்தியாவிலேயே சினிமாக்காரர்களுக்கு அதிகம் வாக்களிக்கும் மாநிலங்களில் முதலிடம் ஆந்திராவுக்குத்தான், பிறகுதான் தமிழ்நாடு. அதனால்தான் ஆந்திராவில் ஜனசேனா தலைவர் நடிகர் பவன் கல்யாணுடன் பாஜக கூட்டணி வைத்துள்ளது. தற்போது NTR குடும்பத்தை ஈர்க்க அவரது மகள் புரந்தேஸ்வரிக்கு மாநில தலைவர் பதவி வழங்கியுள்ளது பாஜக. மேலும் NTR உருவம் பொறித்த நாணயமும் மத்திய அரசால் வெளியிடப்பட்டது. இது ஒருபுறம் இருக்க, ஜெகன்மோகன் ரெட்டியும் NTR குடும்பத்தினரின் ஆதரவை அனுபவித்து வருகிறார். அரசின் தெலுங்கு வளர்ச்சி சங்கத்தின் தலைவராக என்டிஆரின் மனைவி பார்வதியை நியமித்து ஆதரவு கோரி வருகிறார் jagan mohan reddy. இதனால் NTR நாணய வெளியீட்டு நிகழ்ச்சியில் அவரது மனைவி பார்வதிக்கே அழைப்பு விடுக்கப்படவில்லை. அதே நேரம் குடும்ப உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த சூழலில்தான் என்டிஆரின் குடும்பத்தினரிடம் இருந்து ஆதரவை பெற பல காய்களை நகர்த்தி வருகிறது பாஜக. இது சந்திரபாபு நாயுடுவுக்கு உள்ளுக்குள் கடும் நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறது. பாஜகவுடன் எப்படியும் கூட்டணி சேர்ந்துவிட வேண்டும் என கடந்த பல மாதங்களாக தவியாய் தவித்து வருகிறார் chandra babu naidu. ஆனால் பாஜக அதற்கு செவிசாய்க்கவில்லை. காரணம், சந்திரபாபு நாயுடுவுக்கு ஆந்திராவில் செல்வாக்கு குறைந்துவிட்டது. அவருடன் கூட்டணி வைத்தால் தோல்வி நிச்சயம் என்பதால் பாஜக யோசித்து வருகிறது. அண்மையில் ஜே பி நட்டாவுடன் chandra babu naidu ரகசிய ஆலோசனை நடத்தினார். இந்த சந்திப்பிற்கு பிறகும் பாஜக வெளிப்படையாக நாயுடுவுடன் கூட்டணி என அறிவிக்க மறுத்துவிட்டது. இதனால் கடும் ஏமாற்றத்தில் இருக்கிறார் chandra babu naidu.